Welcome back to JK Voice Out. நான் உங்கள் ஜேஆர். உலகெங்கும் தமிழ் பேசும் என் எல்லா உறவுகளுக்கும் தைத்திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இறுதி வார ஓட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. யார் யார் எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம எல்லாரும் பார்த்தோம், இந்த வாரம் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்தாங்க. உங்கள் மனசுக்குள்ளெல்லாம் இவ்வளோ வெஞ்சன்ஸ் இருக்கா எப்பா, அதனால தான் மக்கள் உங்களை ஆரம்பத்திலே வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்களோன்னு என்ன தோணுது. போன வாரம் ஒரு மிட் வீக் எவிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு புருடா விட்டீங்க பாருங்க பிக் பாஸ். பிக் பாஸ் இந்த சீசனில் நீங்கள் சொல்கிற வார்த்தையை கடைப்பிடிக்கவே மாட்டீங்க. அதனால இந்த சீசன்ல உங்க மேல இருக்கிற நண்பர் தம்பியே கைவிட்டு போச்சு. இதே போல பணப்பட்டி இன்னைக்கு வச்சிருவாங்கல்ல வச்சுட்டாங்க. அது யார் எடுப்பாங்க அதையும் பத்தி பார்த்துருவோம். அதே போல இந்த சீசன்ல யார் டைட்டில் வின்னர் ஆக போறாங்க? பிக் பாஸ் ஒரு கோடிங் வச்சிருக்காங்களா ARM, அந்த ஸ்ட்ராட்டஜி படி தான் போகுமா இந்த சீசனும்? இப்படிதான் போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நாமளும் தெரிஞ்சுப்போம். நம்ம சாஞ்சனா சின்ன பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். இந்த வாரம் எல்லாம் என்ன ஆட்டிடியூட் காட்டுது. நம்ம தீபக் அவர்கள்ட்ட ஆகட்டும், விஜய் விஷால் கிட்டே ஆகட்டும், இல்லைனா ரயான் கிட்டேயோ ஜாக்லின் கிட்ட எல்லாம் என்ன மாதிரி ஆட்டிடியூட் காட்டுது இந்த பொண்ணு. வெளியே போனியே, ஷோவை பார்க்கலையா, ஏன் நீ வெளியே போன, என்ன காரணத்தால் வெளியே போனேன்னு சொல்லிட்டு இன்னுமா உனக்கு தெரியல, திருப்பி அதே ஆட்டிடியூட் காட்டுறியம்மா அப்படின்னா என்ன தோணுது. ஆர்ணா வர்ணத்திலே ஃபுல் வெஞ்சன்ஸோட தான் வந்திருக்காரு. நம்மளுக்கு தெரியும் உங்களுக்கு இவ்வளோ காண்டு இருக்குதுன்னு. ஆனால் பப்ளிக்கில் காட்டாம ஒருத்தர் ஒருத்தர் தனியாக கூப்பிட்டு பேசியிருந்துருக்கலாம். தனியாக கூப்பிட்டு பேசினா எதனா தூக்கி அடிச்சிடுவாங்களோன்னு பயந்துட்டீங்களோ? கொடுக்க மாதிரி வந்து ஸ்டார்டிங்கில் 4 பேரே அடிச்சிங்க, இப்போ 4 பேரும் தனித்தனியாக கொட்டுறீங்க. பார்க்கறதுக்கே பாவமாக இருக்குன்னு தோணுது. இதான் வந்து செம்மையான ஒரு கேள்வி தான் சேதுண்ணா கிட்ட வச்சாங்க. சேதுண்ணா பதில் தலையை சுற்றி மூக்கு தொடுற மாதிரி இருந்தது. எனக்கு ஏன் சௌந்தர்யா மேலே இவ்வளோ காண்டுன்னு தெரியல. ஒருவேளை சவுண்டோட பியூரோவால சுனிதா பாதிச்சிருப்பாங்களோ? தான் கண்டஸ்டன்ட்டுக்கு பியூரா ஒர்க் பண்றது தப்பு இல்லை, அதுக்கு வேண்டி எதிர் கண்டஸ்டண்ட்டை வந்து டீக்ரேட் பண்றது மிகப்பெரிய தப்பு. கேட்டேன்னா இது பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. நாம் என்ன சொல்றது இதுக்கு? யார் டைட்டில் வின்னராக வருவாங்க நீங்க நினைக்கிறீங்க? பிபி டீம் வந்து ARMன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்களாம். அந்த ஸ்ட்ராட்டஜி வச்சு தான் இந்த சீசன்லேயும் டைட்டில் வின்னராக தேர்ந்தெடுப்பாங்களோ? இப்படி எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் நீங்களே சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு பணப்பட்டியும் வச்சுட்டாங்க. இது யார் கையில் போக போகுது? விஜய் விஷாலா, பவித்ராவா, இல்லை ரயானா? இவங்க 3 பேர்ல யார் எடுக்க போறாங்க? நம்ம கணிப்பு எதை நோக்கி இருக்குதுன்னா, ஒருவேளை விஜய் விஷால ஸ்டேஜில் கொண்டு வரா மாதிரி இருந்ததுன்னா கிட்ட பெட்டி எடுத்துட்டு போறதுக்கு ஒரு இன்ஸ் கொடுத்துட்டு நீ எடுத்துட்டு போப்பான்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. ஒருவேளை ரயானா ஸ்டேஜில் கொண்டு வரதுக்கு ஸ்கெட்ச் போட்டிருந்தாங்கன்னா விஜய் விஷாலே நீ பெட்டி எடுத்துட்டு கிளம்பு, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு பிபி டீம் இந்த தில்லாலங்கடி வேலை செஞ்சாலும் செஞ்சிருவாங்க. இப்போ சௌந்தர்யாவை 3வது இடத்துக்கு தான் கொண்டு வருவாங்க. கண்டிப்பாக டாப் 2ல கொண்டு வர மாட்டாங்க, 3வது இடத்துக்கு தான் கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம பக்கம் ஆல்ரெடி தலைமையில் அடிச்சு சொல்லிடுச்சு. உங்களுக்கு ஒரே டவுட்டு, ஸ்டேஜில் நிற்க போகிறது விஜய் விஷாலா இல்லை ரயானா? இவங்க 2 பேர்ல யார் முத்துக்குமரனோட ஸ்டேஜில் நிற்க போறாங்க? அதுதான் நமக்கு பெரிய ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கு. அது இந்த வியாழக்கிழமை சொல்லிவிடுவோம் நம்ம. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இவங்கெல்லாம் வாங்குற ஓட்டுக்கள் எவ்வளோன்னு பார்த்துருவோம். மக்களோட முழு ஆதரவோட முதல் இடத்துல இருக்கிறது நம்ம ஒன் அண்ட் ஒன்லி முத்துக்குமரன் அவர்கள் தான். அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து 61,167, ஓட்டு சதவீதம் வந்து 47.03. ரெண்டாவது இடத்துல நம்ம கியூட் எக்ஸ்பிரஷன் சௌந்தர்யா இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து 24,968, ஓட்டு சதவீதம் வந்து 19.20. கியூட்டான எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு தாங்க சொல்ல முடியும். மூணாவது இடத்துல நம்ம விஜய் விஷால் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து 16,117, ஓட்டு சதவீதம் வந்து 12.39. கடந்த ஒரு 2 வாரமும் வந்து செம்மையான ஒரு கேம் விளையாட்டுருக்காரு. அது பாராட்டி ஆக வேணுங்க. நாலாவது இடத்துல நம்ம ஜாக்லின் அவர்கள் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து 13,010, ஓட்டு சதவீதம் வந்து 10.01. ஐந்தாவது இடத்துல நம்ம பவித்ரா அவர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து 7,886, ஓட்டு சதவீதம் வந்து 6.06. ஆறாவது இடத்துல நம்ம ரயான் இடம் பிடிச்சிருக்காரு. அவர் வாங்கின மொத்த ஓட்டுகள் வந்து 6,905, ஓட்டு சதவீதம் வந்து 5.31. யார் யார் டைட்டில் வின்னர் ஆவாங்க நம்மளுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. முத்துக்குமரனா, சௌந்தர்யாவா, விஜய் விஷாலா, ஜாக்லினா இல்லை ரயானா? பவித்ரா மட்டும் இல்லைன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கிச்சு. முத்துக்குமரன் வாங்கினா நல்லா இருக்கும்னு நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறோம். ஆனால் அந்த பிபி டீம் எதனா குளறுபடி பண்ணிடுமோன்னு நம்மளுக்கு ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது. நீங்கள் யாரை நினைக்கிறீங்க டைட்டில் வின்னர் ஆனால் நல்லா இருக்கும்? நீங்கள் யாரை நினைக்கிறீங்களா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மூலமாக நம்மளுக்கு சப்போர்ட்டும் பண்ணிவிடுங்க.